காய் மக்களே, நான் உங்கள் தர்மினி. இன்றைக்கு உங்களுக்கு என்ன செய்து காட்ட போறேன்னு சொன்னா பருத்தித்துறை தட்டை வடை தான். இது வந்து நான் உங்களுக்கு பார்த்தா நல்லா ஈஸியா செய்யக்கூடிய மாதிரி தான் இன்றைக்கெல்லாம் அளவுகள் எல்லாம் உங்களுக்கு சரியா படுற மாதிரிக்கு சொல்லி காட்ட போறேன். ஓகே, நீங்க இந்த வீடியோக்குள்ள போறதுக்கு முன்ன மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு மற்றது அந்த பெல் பட்டனையும் தட்டிட்டு எல்லோருக்குமே ஷேர் பண்ணுங்க. ஓகே, வாங்க இப்ப வீடியோக்குள்ள போகலாம்.
H
வாங்க, நாங்கள் என்னென்ன பொருட்கள் பார்ப்போம். மா வந்து எடுத்துருக்கிறேன் பாருங்க. எத்தனை சுண்டு?
15 சுண்டுமா?
15 சுண்டு கணக்குல சொல்லிக்கிறாங்க. 15 சுண்டு கணக்குல மா எடுத்திருக்கேன். அதாவது 3 கிலோ.
ஓகே.
3 கிலோ. அடுத்தது வந்து உளுந்து பாருங்க. நான் கழுவினான், நான் இது கருத்த கோது உளுந்து தான், கொஞ்சம் கொஞ்சம் கருத்த கோது இருக்குதான் திருப்பி மறுக்கா கழுவி எடுக்க போறேன். நானா வந்து பாதி உளுந்து எடுத்திருக்கிறேன். இது வந்து எத்தனை சுண்டு எடுத்துருக்கிறோம்?
இது வந்து 6 சுண்டுமா? 6 சுண்டு உளுந்து எடுத்துருக்கிறோம்.
6 சுண்டு உளுந்து எடுத்திருக்கிறோம். எங்களோட சுண்டு கணக்குல 6 சுண்டு உளுந்து எடுத்திருக்கிறோம். அதோட வந்து இது தனி மிளகாய் தூள் எடுத்திருக்கிறோம். இது வந்து நான் வந்து 250 கிராம், 250 கிராம் எடுத்து உங்களுக்கு காரம் கூடன்னு சொன்னா நீங்க குறைச்சி எடுத்துக்கொள்ளுங்க.
250 கிராம்.
அதோட வந்து பெருஞ்சீரகம் உங்களோட அளவுக்கு ஏற்ற மாதிரி எடுத்துக்கொள்ளுங்க. நான் வந்து இந்த கையால ஒரு கைப்பிடி எடுத்திருக்கிறேன். உப்பு வந்து எவ்வளவு சொல்லுங்க?
100 கிராம்.
100 கிராம், 100 கிராம் உப்பு எடுத்திருக்கிறேன். அடுத்தது வந்து வெங்காயம் வந்து பெரிய பம்பா வெங்காயம் வந்து நான் 3 கட் பண்ணி நல்லா குட்டி குட்டி குறுநலா அரிஞ்சு வச்சிருக்கிறேன். அதோட வந்து கருவேப்பமில்லையும் அப்படித்தான், நீங்கள் உங்களுக்கு ஏற்ற அளவு எடுத்துக்கொள்ளுங்க. நான் கொஞ்சம் கூட எடுத்திருக்கிறேன். ஓகே, இவ்வளவு தான். இப்போ வாங்கோ, நாங்கள் எல்லாத்தையும் இப்போ மாவுக்குள்ளே போட்டு குழைச்செடுப்போம். இப்போ முதல்ல வந்து உளுந்தை போட்டுக்கொள்ள போகிறேன். கழுவின வழியாக தண்ணியாக இருக்குது கொஞ்சம், அதால் வடித்து போட்டுக்கொள்வோம். நாங்கள் பிறகும் தண்ணி விட்டு தான் குழைக்க போகிறோம். பாருங்க, உளுந்தெல்லாம் போட்டுட்டேன். அதோட வந்து கருவேப்பமில்லையை போட்டுக்கொள்கிறேன். அடுத்தது வந்து உப்பையும் போட்டுக்கொள்கிறேன். மிளகாய்த்தூள், நல்ல சிவத்த மிளகாயாக தான் நான் எடுத்து மிக்சியில் போட்டு பவுடர் பண்ணி வச்சிருக்கிறேன். அடுத்தது வந்து வெங்காயம்.
பெருஞ்சீரகம் அவ்வளோத்தையும் போடுறேன். இதை வந்து வட்டிவா நாங்கள் கலந்தெடுக்க வேணும். வடிவாக கலந்து போட்டு கடைசியாக வந்து பாருங்க, இந்த உப்புகள் எல்லாம் நல்லா வட்டிவா சேர்ற மாதிரிக்கு குழைச்செடுக்க வேணும். நாங்கள் இதுக்கு பிறகு வந்து தண்ணி விட வேணும். அளவளவாக தண்ணி விட்டு தான் நாங்கள் குழைக்கணும். இங்கே உளுந்து போடைக்குள்ளே வந்து தண்ணி இல்லாமலுக்கு போடுங்க. அப்போ தான் அந்த உப்புகள் எல்லாம் வந்து சேரும், அந்த மாவுகளோட எல்லாம் சரியாக சேரும். வடிவா தூள்கள் எல்லாம் கல்ல வர்ற மாதிரிக்கு குழைச்செடுக்க வேணும். பாருங்க, நல்ல வடிவா எல்லாம் கலந்தாச்சு. இப்போ வந்து நாங்கள் அளவளவா தண்ணியை விட்டு குழைச்செடுப்போம். அவர் தான் குழைக்கிறார், நான் வந்து வீடியோ பிடிக்க வேண்டியா கிடக்குது. வந்து நாங்கள் வடிவா குழைச்செடுப்போம். இது வந்து நாங்கள் கணக்கமான்னு சொன்னபடியா நாங்கள் கையெல்லாம் நல்ல வடிவா ரெண்டு கையும் எல்லாம் வடிவா கழுவி போட்டு ரெண்டு கையாலையும் தான் இதை குழைச்செடுக்க வேணும். ஒன்றும் செய்ய இயலாது. ஒரு கையால வந்து நாங்கள் மாவை குழைச்செடுக்க இயலாது. பாருங்கோ, அளவளவா தண்ணியை விட்டு குழைச்சி கொண்டிருப்போம். எனக்கு இப்பவும் தண்ணி காணாது, கொஞ்சம் விட்டு கொள்ள போறேன். கொஞ்சமா விட்டு கொள்ளுவோமா? கொஞ்சமா இந்த மா கொஞ்சம் இருக்கு, அதுக்குள்ள கொஞ்சமா விட்டு கொள்ளுவோம். நாங்களும் இந்த வடையெல்லாம் வந்து சுகாதார முறைப்படி தான் நாங்கள் செய்து கொண்டிருக்கிறோம். அடுத்தது வந்து இந்த பேசின் வந்து நாங்கள் ரப்பர் பேசின் எடுத்தேன்டா ஏன்னு சொன்னால் குழைக்கக்குள்ள வந்து வேறு பேசின் நாங்கள் சில்வர் பேசினோ இல்லையான்னு சொன்னால் வேறு பேசின்கள் பாவிச்சா அது வந்து என்ன செய்யும்னு சொன்னால் குழைச்செடுக்க இயலாது. மாவை வந்து நாங்கள் குழைச்சி வடிவா எடுக்கல. அதால தான் நாங்கள் இந்த ரப்பர் பேசினுக்குள்ள குழைச்சி கொள்கிறோம். வந்து நல்லா அமர்த்தி பாருங்க, அமர்த்தி குழைவடுது பாருங்க. எல்லாம் வடிவா குழைச்சி முடிஞ்சுது. இதை வந்து நான் இன்னும் ஒரு பேசினுக்கு மாற்ற போகிறேன். இதையோட வச்சு செய்ய எடுக்க இயலாது உருண்டைகள். நாங்கள் இன்னொரு பேசினுக்கு நாங்கள் மாற்ற போகிறோம். ஓகே, இந்த பதத்தில் குழைச்சிங்கன்னு சொன்னால் சரி. ஓகே பாருங்க, இந்த இப்படி மாத்தைக்குள்ள இந்த பதத்தில் எடுத்தீங்கன்னு சொன்னா சரி. இப்போ வந்து பாருங்க, எல்லாமே குழைச்சி எடுத்தாச்சு. இப்போ வந்து நாங்கள் உருண்டை சைஸாக எடுத்துக்கொள்வோம். உங்களோட சைஸுக்கு ஏற்ற மாதிரி நீங்கள் எடுத்துக்கொள்ளுங்க. பாருங்க, காட்டுங்க. இந்த சைஸுக்கு ஏற்ற மாதிரி நான் வந்து இந்த சைஸில் எடுத்துருக்கிறேன். நீங்கள் வந்து உங்களோட சைஸுக்கு ஏற்ற மாதிரி எடுத்துக்கொள்ளுங்க. பாருங்க, இந்த சைஸுக்கு எடுத்த மாதிரி எடுத்தீங்கன்னா சொன்னால் சரி. உங்களோட சைஸுக்கு ஏற்ற மாதிரியே நீங்கள் எடுத்துக்கொள்ளுங்க.
நல்ல கலராக வந்திருக்குது பார்த்தீங்களோ. குழைச்ச பதம் நல்லது. நல்ல இறுக்கமாக குழைக்க வேணும். நான் வந்து உளுந்து கூட போட்டிருக்கிறேன் பாருங்க. நான் இனிமே வந்து இவ்வளோ உருண்டை எடுத்து போட்டேன். இனிமே கணக்கு எடுக்க கிடக்கு பார்த்தீங்களா, இவ்வளோ மா கிடக்குது. நான் வந்து இனிமே எடுக்க வேணும், இவ்வளோ உருண்டையும் எடுத்து முடிக்க வேணும். அப்போ வீடியோ பிடிச்சி கொண்டு இருக்கலாது. அதால் நான் வந்து ஃபுல்லாகவே உங்களுக்கு பாருங்க, இந்த சைஸில் நீங்கள் எடுத்தீங்கன்னு சொன்னால் சரி, நான் ஃபுல்லாகவே எல்லா தட்டுலேயும் ஃபுல்லாகவே உங்களுக்கு எடுத்து போட்டு காட்டுறேன். ஓகே பாருங்க, நான் எல்லாம் உருண்டைகள் எல்லாம் எடுத்து முடிச்சுட்டேன். பாருங்க, தட்டி கொண்டு இருக்கிறார். பாருங்க என்ன ஈஸியாக தட்டுறாருண்டு. எப்படி இருக்கு உங்களுக்கு தட்டைக்குள்ள?
பாருங்க, இந்த மிஷினில் என்ன சுகமாக தட்டுறோம்னு சொல்லி பாருங்கோ. முந்தைய ஒரு விசேஷங்கள், கல்யாண வீடு, பூப்புனித நீராட்டு விழான்னு சொன்னால் தட்டை வடை செய்கிறேன்னு சொன்னால் முதல் நாளே நாளைக்கு தட்டை வடை சுட போகிறோம் எல்லாரும் வாங்கோன்னு சொல்லி ஒரு 7-8 பேர் இருந்து அந்த பேணிக்கு மேலே வச்சு தட்டி ஒட்ட ஒட்ட எவ்வளவோ கஷ்டப்பட்டு இந்த வடையை தட்டுறாங்க. என்ன இப்போ வந்து பாருங்க, நாங்கள் 2 பேர் இங்கே எவ்வளவு சுகமாக எவ்வளவு ஈஸியாக இந்த வேலையை செய்து கொண்டிருக்கிறோம். இது பாருங்க இவ்வளோ சுகமாக இருக்குண்டு. இந்த மிஷினை பாருங்க என்ன நல்லா இருக்குண்டு.
அது எடுக்காதீங்க.
ஓகே,
அது இப்படியே டக்குன்னு எடுக்கக்குள்ள சறுக்கி விழுந்துடும். அதுக்கேற்ற மாதிரி நீங்கள் எடுத்துக்கொள்ளணும்.
அது கொஞ்சம் சைனிங் கண்டபடியா அந்த அந்த இடம் அப்படித்தான் பாருங்கோ.
இப்போ வந்து நாங்கள் நிலத்துல வச்சு தட்டுற காரணம் என்னதுக்கான்னு சொன்னா, இந்த பாயல் அதுகளில் நாங்கள் இந்த என்ன சொல்றது ரொட்டி மேக்கரை வச்சு தட்டினா இப்போ கீட்டாயிருக்கும். கீட்டாயிருந்தா என்ன செய்யும், பாயெல்லாம் உருகிடும். அதனாலதான் நாங்கள் இப்படி நிலத்துல வச்சு தட்டி கொண்டிருக்கிறோம். ஓகே, பிரச்சனை.
ஆனால் இதுக்கு வந்து கரண்ட்டு நிற்கிற மாதிரி இல்லை. கரண்டும் ஒரு மிஷின் வந்து 900 வோல்டேஜ் அப்படின்னு சொல்லிக்க இது கரண்ட்டு நல்லா கொஞ்சம் கூட தான் பிடிக்கும். ஆனால் பிரச்சனை இல்லை, கரண்டை பார்த்தாலும் எப்படியும் பிரச்சனை இல்லை. இது ஒரு தொழிலுக்காக செய்கிறது தானே.
இதெல்லாம் வந்து உண்மையாவே சொல்ல போனா என்ன சொல்றது, இதெல்லாம் நல்ல சுகமான தொழில். நீங்கள் யாராவது சின்ன சின்ன தொழில்கள் செய்ய போறீங்கன்னு சொன்னா இந்த வீடியோவை நீங்க முழுமையாக பாருங்க. முழுமையாக பார்த்தீங்கன்னு சொன்னா நான் அடுத்தடுத்த வீடியோவிலெல்லாம் நல்ல உங்களுக்கு பயனுள்ளதா போட்டுக்கொண்டே இருப்பேன். இதெல்லாம் நான் உண்மையாவே இந்த பிஸ்னஸ், இது வந்து நான் தட்டவடை செய்கிற என்னுடைய பிஸ்னஸ் தான். நானும் இவரும் தான் இதை நாங்கள் கஷ்டப்பட்டு 2 பேரும் தான்.
1000 படி அடித்தாலும் சரி, 2000 படி அடித்தாலும் சரி, நாங்கள் கஷ்டப்பட்டு ரெண்டு பேருமே பிள்ளைகளை எல்லாமே ஸ்கூலுக்கு அனுப்பிட்டு ரெண்டு பேரும் ஆறுதலாக இருந்து இந்த உற்பத்தியை செய்து கொண்டிருக்கிறோம். எங்களுக்கு கிட்டத்தட்ட ஒரு நாளைக்கு 2000 3000 வடை வந்து வாடிக்கையாளர் எடுத்துக்கொண்டு தான் இருக்கிறோம். உங்களுக்கும் அப்படி தேவைன்னு சொன்னால் என் நீங்கள் நம்பருக்கு நீங்கள் தொடர்பு கொள்ளலாம். அதை நான் போட்டிருக்கிறேன், யூடியூப் இதில் போட்டிருக்கிறேன், நீங்கள் தொடர்பு கொள்ளுங்க. கடைசியாக நான் நம்பரும் சொல்லிக்கொள்கிறேன். ஆனால் பாருங்கோ, இப்போ அவர் மாறி நான் இப்போ அடிக்க வலிக்கிறேன். என்னென்னு சொன்னால் வீடியோ எடுக்கிறது சரியான கஷ்டமாக இருக்குது. ரெண்டு பேரும் அடித்தா வீடியோ எடுக்கல, அதால் மாறி மாறி ரெண்டு மிஷின் இருக்குது. இப்போ வீடியோ எடுக்காட்டா நான் அதில் அடிப்பேன், அவர் இதில் அடிப்பேன். உருண்டை எல்லாம் எடுத்து வச்சுட்டு நான் செய்ய வலிக்கிறேன்னு சொன்னால் எங்களுக்கு நல்ல சுகமாக இருக்கும். பார்த்தீங்களா, இப்போ கொஞ்ச நேரத்துக்குள்ளேயே இவ்வளோ வடை அடிச்சிட்டோம். இதில் மொத்தமாக எத்தனை வடை வரும்?
மொத்தமாக எப்படி பார்த்தாலும் ஒரு சுமாராக ஒரு 650 700 வடை வரும்.
இந்தியன் வடை கூட கூட வரும் நினைக்கிறேன்.
650 700.
அந்த கணக்குக்கு சொல்றீங்களா? நாங்கள் போட்டோமா கணக்குக்கு?
ஓ
ஓகே. பார்த்தீங்களா, நல்ல கலரும் நல்ல இதுவுமே இருக்குது. பார்த்தீங்களோ, இது மாதிரியே நீங்களும் இதாண்டி கொள்ளுங்க, செய்து கொள்ளுங்க. உண்மையாகவே ஒரு நல்ல ஒரு டேஸ்ட். இது வந்து நல்ல டேஸ்ட். இது வந்து நாங்கள் என்னன்னு சொல்கிறது, இப்போ நாங்களா செய்து நாங்களா சாப்பிட்டு உங்களுக்கு காட்டுறது வழியாக உங்களுக்கு டேஸ்ட் உங்களுக்கு தெரியாது. இருந்தாலும் நீங்கள் நான் சொன்ன மாதிரிக்கு நீங்கள் செய்தீங்கன்னு சொன்னால் கட்டாயமாக உங்களுக்கு இந்த வடை நல்லா ரொம்ப பிடிக்கும். பாருங்க, நாங்கள் அடிச்சு கொண்டிருக்கிறோம். இப்போ வந்து நாங்கள் வீடியோ எடுத்து பிடிச்சி கொண்டிருந்தோம்னு சொன்னால் அவ்வளோ அடிச்சு முடியாது. அதனால இப்போ என்ன செய்ய போறோம்னு சொன்னால், ஓகே, இதோட வந்து நான் ஃபுல்லாவே எல்லா வடையுமே அடிச்சு முடிச்சு போட்டு உங்களுக்கு காட்டுறேன். பாருங்கோ, எல்லா வடைகளும் நான் தட்டி முடிச்சிட்டோம். இனிமே வந்து நாங்கள் இதை பொரிச்சு எடுப்போம். முதல்ல வந்து நாங்கள் சட்டியில் வந்து எண்ணெயை விட்டு கொள்ளுவோம். எண்ணெய் வந்து நாங்கள் கொதிக்க வச்சிட்டோம். இது வந்து இப்போ கொதிக்கட்டுக்கு நாங்கள் வடையை போட்டுக்கொள்ளுவோம். இப்போ வந்து பாருங்க, எண்ணெய் கொதிச்சுட்டுது. நான் போட்டுக்கொள்ள போகிறேன் வடையை. இது பெரிய சட்டி தானே, அதால் எனக்கு எண்ணெய் விட்டுருக்குறோம். அது எங்களோட வளமையான வடை சட்டி இது, அதால தான் நல்ல கருப்பாக இருக்குது. நாங்கள் ஒரு நாளுமே கழுவி கழுவி எண்ணெய் மாற்றினாலும் அது சட்டி வந்து எண்ணெய் இதால் அப்படித்தான் இருக்கும். கணக்கு எண்ணெய் விட கொஞ்சம் கூட வடை போட்டுக்கொள்ளலாம். காட்டுங்க பாருங்க, பார்த்தீங்களா, இன்னும் போட்டுக்கொள்ளலாம்.
ஓகே, நாங்கள் வந்து தட்டி விட வேணும். தட்டி விட்டால் தான் இந்த வடை வந்து சுருளாமலுக்கு நல்ல இதாக வரும். வேகட்டுக்கு பாருங்கோ, நல்ல வடிவாக பிரட்டி பிரட்டி விட வேணும். போட்ட உடனே அப்படியே விடக்கூடாது. பிரட்டி பிரட்டி விட்டீங்கன்னு சொன்னா தான் நல்ல வடிவாக வரும். நீங்கள் நான் சொன்ன மாதிரியே அந்தந்த கணக்குகளுக்கெல்லாம் போட்டு இப்படி பொரிச்சு விடுங்க. பாருங்க, இப்போவே பார்த்தீங்களா மேலால எல்லாம் வடிவா பொரிஞ்சு நல்ல கலராக வந்து கொண்டிருக்குது. இன்னும் பொரிய கிடாக்கு. இந்த ரொட்டி மேக்கரால் வந்து தட்டினா மட்டும் காணாது, தட்டினா மட்டும் காணாது. திருப்பி எண்ணெயில் போட்டு பொரிச்செடுக்கணும். சில பேர் கேட்குறீங்க கமெண்டில் வந்து தட்டினா சரியா அப்படியே பொரிச்சு வந்துடுமாண்டு. இல்லை, அந்த எண்ணெயிலையும் போட்டு எடுக்க வேணும். அது வந்து தட்டி தர்றது மட்டும்தான். நாங்கள் மெல்லிய சூடில் வந்து அதில் தட்டி எடுக்கிற மட்டும்தான். மிச்சமெல்லாம் நாங்கள் எண்ணெயில் போட்டு நீங்கள் வளமையாக தட்டி எடுக்கிற மாதிரியே தட்டி எடுத்து போட்டு பொரிக்க வேண்டியதுதான். நாங்கள் இந்த எடுக்கிற கரண்டியை பிடிக்கிறதுக்காக எனக்கு பலம் இல்லாமல் இருக்கு டக்கை. பாருங்க, இந்த கை க்ளோஸ் போட்ட வழியாக இப்போ நான் இதை கலட்ட போகிறேன். இந்த வடை போடைக்குள்ளே கொழுவிட்டு நாங்கள் வடையை போட்டுக்கொள்ளுவோம். இதை கலட்டி வைப்போம். வளம் இல்லாமல் இருக்கு, இந்த கையால் பலம் இல்லாமல் இருக்கு. பார்த்தீங்களா, வடை வந்து பொரிஞ்சு இருக்குது. இன்றைக்கு வந்து நாங்கள் வெளியில வந்து தான் இன்றைக்கு வடையை பொரிச்சு கொண்டிருக்கிறோம். என்ன பிரச்சனைன்னு சொன்னால் எங்களுக்கு கரண்ட் வந்து நின்றுட்டு அதால் கொஞ்சம் எங்கட என்னன்னு சொல்லுங்க, அந்த உற்பத்தி செய்கிற இடத்துல வந்து அந்த லைன் இல்லாமல் போயிட்டு அதால் வந்து நாங்கள் வெளியால் வந்திருந்தா பொரிச்சு கொண்டிருக்கிறோம் வீடியோக்காண்டி. இல்லைன்னு சொன்னால் நாங்கள் முறைப்படி தான், என்னென்னு சொல்கிறது, சுகாதார முறைப்படி தான் நாங்கள் இதை செய்து கொண்டு வாரோம். பாருங்க, இன்னும் ஒரு சொட்டு இருக்குது. பாருங்க, அந்த பதம் காட்ட போறேன் உங்களுக்கு. இது வந்து டக்குண்டு நான் உங்களுக்கு வடிவாக தான் சொல்லி காட்டுறேன். வடிவா அவதானிச்சிங்கன்னு சொன்னால் நீங்களும் என்ன மாதிரி வடை சுட்டு கொள்ளலாம். எல்லாருக்குமே இந்த விஷயம் வந்து வடிவா தெரியாது, நான் வடிவா சொல்லியும் தர மாட்டினோம். பாருங்கோ பாருங்க, பதத்தை பாருங்க. இங்கே வந்து பொன்னிறம், இதுல வந்து பாருங்க உளுந்து வந்து இப்போ கொஞ்சம் வெள்ளையா இருக்குது. இன்னும் ஒரு சொட்டு ஒரு பொன்னிறமா வேற இதை எடுத்துக்கொள்ளலாம். இன்னும் கொஞ்சம் நாங்கள் எடுத்ததுக்கு பிறகும் அந்த உளுந்து வந்து வேகும். எடுத்ததுக்கு நாங்கள் பிறகும் அந்த சூட்டில் அந்த உளுந்து வந்து வேகும். அந்த உளுந்து வந்து நீங்கள் கருவேல்ல கருவுது கருவுதுன்னு என்னன்னு சொல்றது, இப்போ இது வேக இல்லை வேக இல்லைன்னு நீங்கள் பார்த்து கொண்டு இருந்தீங்கன்னு சொன்னால் கடைசி மட்டும் நீங்கள் வேகினா அப்புறம் எடுத்தீங்கன்னு சொன்னால் வடை வந்து கருவிடும். அதால் ஒரு பொன்னுரமாக எடுத்தோம்னு சொன்னால் எங்களுக்கு ஓகே. அப்போ தான் அந்த வடை வந்து நல்ல வடிவாகவும் நல்ல கலராகவும் எங்களுக்கு வரும். இப்போ வந்து எனக்கு ஓகே ஆயிட்டுது. வேறங்க நான் எடுக்க போகிறேன்.
பாருங்க, இந்த பதத்துக்கு எடுத்து போட்டு உங்களுக்கு காட்டுறேன். பாருங்க, எடுக்கல கூடி இந்த சத்தம் உண்டு. எப்படி சத்தம் உண்டு பாருங்க. பார்த்தீங்களா? இந்த கலகலப்பு சத்தத்திலேயே நீங்கள் எடுத்துக்கொள்ளணும். பாருங்க, பார்த்தீங்களா? அடுத்ததையும் எடுத்துக்கொள்ளுவோம். இந்த கலகலப்புல எண்ணெய் இருக்கு. நான் வந்து பெரிய கரண்டியால தான் எடுத்துக்கொள்றேன். இப்படியோ இந்த இப்படியான கரண்டியாலேன்னு சொன்னால் எண்ணெய் வந்து டக்குண்டு உங்களுக்கு இல்லாமல் தரும். பார்த்தீங்களா? இந்த கலகலப்பு இப்படி எடுத்தீங்கன்னு சொன்னால் பார்த்தீங்களா என்ன வடிவா இருக்குன்னு பார்த்தீங்களோ? எல்லாமே எடுத்து போட்டேன். இப்போ வந்து நான் கை க்ளோஸாக போட்டுட்டு அடுத்ததையும் போட்டுக்கொள்ள போகிறேன். அடுத்ததையும் போட்டுட்டு அங்கே வடையை பார்ப்போம். எடுத்த வடையை எனக்கு வந்து இந்த சட்டியண்டோடையா கணக்க வடை போட்டு கொள்ளலாம். டக்குண்டு பொரிச்சிடுவோம். எங்களுக்கு வந்து 1000 வடைன்னு சொன்னால் எங்களுக்கு பொரிக்கிறதுக்கு மட்டும் 40 நிமிஷம், எவ்வளோ நிமிஷம் வேணும்?
50 நிமிஷம்.
50 நிமிஷம் வேணும். வேணாம், முக்கால் மணி நேரத்துக்கிட்ட வேணும். அளவளவாக போடலாம். நாங்கள் வந்து ரொட்டி மேக்கரில் தட்டுற வடியாக என்னென்று சொன்னால் ஒட்டாமலுக்கு அடுக்கடுக்காக நாங்கள் வடையை போட்டுக்கொள்ளலாம். இப்போ வந்து முந்தைய காலத்துல எல்லாம் பேணி சுண்டை வச்சு ஒன்று ஒண்டா தட்டி ஒட்டாமலுக்கு ஒவ்வொரு ஒரு தட்டு தட்டா அப்படியே வடையை விரித்து சரியான கஷ்டப்படுறது. இப்பத்திய எல்லாமே மாறிட்டு, இப்பத்திய காலங்கள் எல்லாமே மாறிக்கொண்டு வந்ததால் பார்த்தீங்களா ஒவ்வொன்றும் வித்தியாசம் வித்தியாசமாக நாங்கள் கண்டுபிடிச்சு கொண்டு இப்போ ஒரு இதையும் செய்து கொண்டிருக்கிறோம். பெரிய சட்டியண்டோடையாக கணக்கை போட்டுக்கொள்கிறேன். ஓகே, இப்போ வந்து இதுவும் உங்களுக்கு தேவையில்லை. கை க்ளோஸை போட்டால் வேலை செய்ய இயலாது, அதுக்காக போடத்தான் வேணும். அதையும் இந்த கலட்டி வச்சுட்டு திருப்பி வடை போடைக்குள்ள நான் போட்டுக்கொள்ள போகிறேன். இப்போ வந்து என்னென்னு சொன்னால் கையில் பலம் இல்லை. ஓகே, அதை வந்து பிரட்டி விடுவோம். பிரட்டி போட்டு பாருங்க, நான் எடுத்த வடையை காட்ட போகிறேன். பாருங்க, இந்த வடையை வந்து நாங்கள் சுருளாமல் வேற ஒன்று சொன்னால் இப்படி இப்படி தட்டி தட்டி விட வேணும். போட்டால் பிறகு வேகணுமெண்டு விட்டீங்கன்னு சொன்னால் எல்லா வடையும் சுருண்டு கொண்டு வந்துடும். மெல்லிசா தட்டி தட்டி விடுவோம். சில சில எல்லாமே வடை வந்து சேமா வருமண்டு இல்லை, ஒன்று மடங்கி அப்படி சுருண்டு வரும், ஒன்று ரெண்டு வரும். நாங்கள் அதை சரியாக்கி விட்டோம்னு சொன்னால் கூடுதலாக அப்படி சுருளாமல் வரும்.
நல்ல டேஸ்ட் இந்த வடை வந்து நல்ல டேஸ்ட். எனக்கு வந்து ஒரு ஓட்டங்கள் எல்லாம் ஓகே நல்லா கூட தான். அதன்படி நீங்களும் செஞ்சு இதன்னீங்கன்னு சொன்னால் நல்ல டேஸ்ட்டாக நீங்களும் வடை சாப்பிட்டு கொள்வீங்க. இப்போ வந்து தட்டி விட்டுட்டேன். இப்போ வந்து நாங்கள் பொரிச்ச வடையை காட்டுறேன் உங்களுக்கு. பொரிச்ச வடை வந்து எப்படி இருக்குன்னு சொல்லி காட்டுறேன். பார்த்தீங்களா? உங்களுக்கு விளங்க மாட்டேன் நினைக்கிறேன். பார்த்தீங்களா? இங்கே இந்த எல்லாம் இந்த மாதிரி வந்திருக்கண்டு பாருங்க. நல்லா முறுகி நல்ல பதமாக நல்ல கலராக வந்திருக்குது. பார்த்தீங்களோ? உங்களுக்கே பார்க்க தெரியும். நான் கடைசியாக வந்து சுடுவுது, கடைசியாக வந்து நான் உங்களுக்கு எல்லாம் முறிச்சு கிரிச்சு சாப்பிட்டு எல்லாம் காட்டுறேன். நல்ல கலராக இருக்குது, உங்களுக்குமே தெரியும்னு நான் நினைக்கிறேன். ஓகே, எனக்கு வந்து இது வந்து கலட்டி கலட்டி போட வேண்டியா இருக்குது. இதோட மூன்றாவது கை குளோஸும் மாற்றிட்டேன். வடிவா நாங்கள் தட்டி விடுவோம். இந்த கை க்ளோஸை போட்டுக்கொண்டு இந்த கைப்பிடியை பிடிச்சி வேலை செய்ய இயலாது. அப்போ கலட்டி கலட்டி நாங்கள் வடை துடைக்குள்ளே போட வேண்டியதா. ஓகே, இப்போ என்னன்னு சொன்னால் அடுத்தது வந்து இதை நான் எடுத்து எல்லாம் பொரிச்சு புல்லா உங்களுக்கு முடிச்சு போட்டு உங்களுக்கு காட்டுறேன். எல்லாம் பொரிச்சு முடிச்சுட்டேன். இப்போ வந்து கடைசியையும் போட்டுட்டேன். அதுவும் வந்து எங்களுக்கு ஓகே ஆகிட்டு அதையும் எடுத்துக்கொள்ளுவோம். பாருங்க, எவ்வளவு வடை மாதிரி வந்துட்டு ரெண்டு முதல் பார்த்தா கொஞ்சம் ஒரு பட்டியில இருந்தது. இப்போ பார்த்தீங்களா எங்களுக்கு அந்த வேசனுக்குள்ள ஃபுல்லாவும் இந்த பட்டிகளையும் வந்துட்டுது. பாருங்க, இப்போ வந்து நாங்கள் இனிமே ஒருக்கா என்ன மாதிரி மொறுமொறுப்பாக இருக்கான்ட்டு சாப்பிட்டு பார்ப்போம். ஓகே, எல்லாம் முடிஞ்சுது. பாருங்கோ, எல்லாமே சுட்டு முடிச்சுட்டு எல்லாம் பொட்டிகளுக்கு எல்லாம் போட்டு கொண்டு வந்து வச்சு கிடக்குது. இப்போ வந்து இவரை சாப்பிட காட்ட போய் இவர் சாப்பிட போறாராம் ஒரு சோசோட. அது பாருங்கோ, ஆள் சோசையும் விட்டுட்டு வந்து ரெடி ஆயிருக்கிறார். சாப்பிட்டு பார்க்க போறாராம். அப்போ சாப்பிட்டு அவரையே கேட்போம் அப்படி டேஸ்டா இருக்கும்ண்டு. நாங்கள் சாப்பிடுங்க.
நல்லா இருக்கு.
நான் தொட்டு தொட்டு சாப்பிட்டுட்டு இல்லை சொல்லணும் படிவா. ஆ அவருக்கு சோசும் வடையும் என்றால் சரியான விருப்பம். நடுவரும் அப்படி தான் வடை சுட்டா எனக்கு சோஸ் சுட்டு தாங்க சோஸ் சுட்டு தாங்கன்னு தான் நிற்பேன். உரைப்பு பார்த்தீங்களா, உரைப்பு இந்த அளவான உரைப்பு தான் இருந்தாலும் அவர் வந்து இத்தனை வயசுலயே வடை சாப்பிட வலிக்கிட்டாருன்னு சொல்லி அவர் சின்னல இருந்தே அவர் வடை சாப்பிட வலிக்கிட்டார். பாருங்க, சொல்லுங்க என்ன மாதிரி இருக்கு வடை?
நல்லா இருக்கு.
நல்லா இருக்கு. இப்ப நான் வந்த உண்டை உடைச்சு காட்ட போறேன் உங்களுக்கு. வாங்க காட்டுங்க கொண்டு கிட்ட.
பாருங்க, கொஞ்சம் பாருங்க, நல்ல மொறு மொறுப்பா இருக்கு. பாத்தீங்களா? பாத்தீங்களா என்ன மாதிரி இருக்காண்டு? நல்ல மொறுமொறுப்பா நல்ல இதாக தான் வந்திருக்கு. நான் இப்போ உடைச்சதே சாப்பிட்டு பார்ப்போம். உண்மையா நல்லா இருக்கு. நாங்கள் வந்து நெடுகலுமே நாங்கள் வடையில சுட்டு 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 சாப்பிட்டு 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 டீயும் தெரியல, அவங்க சாப்பிட்டு போய் டீ குடிப்போமா.
அம்மா டீ குடிப்போம், டீ குடிக்கும்.
நடுவலுமே நாங்கள் வடையில சாப்பிட்டு சாப்பிட்டு எங்களுக்கு அழுத்தே போயிட்டு இருந்தாலும் இது அழுக்காத ஒரு பொருள் தான். உண்மையா நல்லா இருக்கு. பாத்தீங்களா, உங்களுக்கே பார்க்க தெரியும். இது முறாக்கள் சொல்லித்தான் நான் இப்போ சுட்டு வச்சிருக்கிறோம். ஓகே, உங்களுக்கு இது நான் வீடியோ முடிச்சு கொள்ள போறேன். உங்களுக்கு பிடிச்சிருந்தா மறக்காம லைக் பண்ணி ஷேர் பண்ணி சப்போர்ட் பண்ணுங்க மக்களே. இன்னும் ஒரு வீடியோவில் சந்திக்கிறேன். பாய் தம்பி, பாய் சொல்லுங்க.
பாய்.